வணக்கம். TamilPlus பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களுக்கு சிறை தண்டனை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்படவுள்ளது. முதலீட்டு பாதுகாப்புக்கான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல். பாகிஸ்தானில் உள்ளூர் நீதிமன்றம் ஒன்றில் வெளியே இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் 12 பேர் பலி. இனி விரிவான செய்திகள். மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்ட இலங்கை மீனவ படகில் போதைப்பொருள் இருந்தமையை மாலைத்தீவு போலீசார் உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளனர். சட்டவிரோதமாக மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் நுழைந்த இந்த மீனவ படகை கடந்த 7ஆம் திகதி அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு படையின் கடலோர காவல்படை அதிகாரிகள் கைப்பற்றினர். ஆவிஷ்கபுத்தா எனப்படும் குறித்த மீனவ படகில் 355 கிலோகிராமுக்கும் அதிகமான போதைப்பொருள் இருந்ததாக மாலைத்தீவு போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். அந்த படகில் இருந்து 5 மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகு தொடர்பில் மாலைத்தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அந்நாட்டு நீதிமன்ற அனுமதியுடன் படகு நேற்று விசேட சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது படகிலிருந்து 24 பொதிகளில் 58 கிலோ 600 கிராம் ஹெரோயின், 297 கிலோ 300 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படை, போலீஸ் மற்றும் மாலைத்தீவு தேசிய பாதுகாப்பு படை மற்றும் போலீசார் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் அடிப்படையிலேயே இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக மாலைத்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 5 மீனவர்களும் 39, 42, 28, 34 மற்றும் 63 வயதுடைய இலங்கையர்கள் என தெரியவந்துள்ளது. மாலைத்தீவு பாதுகாப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருள் தொகை மாலைத்தீவு கடற்பரப்பிற்குள் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய போதைப்பொருள் சுற்றி வளைப்பாக பதிவாகியுள்ளது. அத்துமீறி நாட்டின் கடல் எல்லைக்குள் பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த செப்டம்பர் 28 மற்றும் அக்டோபர் 9 திகதிகளில் கைதான அத்துமீறி நாட்டின் கடல் எல்லைக்குள் பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 2 படகுகளுடன் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 29 இந்திய மீனவர்களின் வழக்கு விசாரணை ஊர்காவற்றுறை நீதிமன்றில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது சந்தேக நபர்களை சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். வழக்கினை ஆராய்ந்த நீதவான் அவர்களில் 26 மீனவர்களுக்கு 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். அத்துடன் 2 படகு ஓட்டிகளுக்கும் ஒரு படகின் உரிமையாளருக்கும் 6 மாத கட்டாய சிறை தண்டனையும் அவர்களுக்கு தலா 4 மில்லியன் அபராதத்தையும் செலுத்துமாறும் செலுத்த தவறும் பட்சத்தில் மேலும் 3 மாதங்கள் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
கொட்டாஞ்சேனை 16ஆம் ஒழுங்கை பகுதியில் கடந்த 17ஆம் திகதி துப்பாக்கி சூட்டில் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பெண்ணொருவர் உள்ளிட்ட மேலும் 3 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவினால் வெள்ளம்பிட்டி மற்றும் கிராண்ட்பாஸ் பகுதிகளில் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிதாரிக்கு தங்குமிட வசதி மற்றும் வாகன உதவிகளை வழங்கிய சந்தேக நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஒரு முச்சக்கர வண்டியும் கையடக்க தொலைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதானவர்கள் கொழும்பு 13 மற்றும் கிராண்ட்பாஸ் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு முன்னெடுத்து வருகின்றது. முன்னதாக குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணத்தில் கடந்த 9ஆம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முதலீட்டு பாதுகாப்புக்கான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தொழில் முயற்சிகள் மற்றும் சொத்துக்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட சொத்துக்களை தாந்தோன்றித்தனமாக பொது உடைமையாக்குவதை தடுத்தல், பயனுள்ள மாற்றுவழி பிணக்கு தீர்க்கும் பொறிமுறையாக முதலீட்டு பாதுகாப்பு சபையை ஸ்தாபித்தல் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான கொள்கை உறுதிப்பாடு மற்றும் ஊகிக்கும் இயலுமையை உறுதிப்படுத்தல் போன்ற நோக்கங்களை அடைவதற்காக புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தல் 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய சட்டமூலத்தை தயாரிப்பதற்கான கருத்தாக்க பத்திரத்தை தயாரிப்பதற்காக அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள கருத்தாக்க பத்திரத்தின் அடிப்படையில் சட்டமூலத்தை தயாரிக்குமாறு சட்டமா அதிபருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக நிதி, திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. விடுமுறை அல்லது புனித யாத்திரைகளுக்காக பயணம் செல்லும் போது பொதுமக்கள் தமது தற்போதைய இருப்பிடத்தை வெளிப்படுத்தும் சுயபடங்களையோ அல்லது புகைப்படங்களையோ சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். இவ்வாறான பதிவுகள் மூலம் குடும்பங்கள் வெளியூர் சென்றிருக்கும் போது வீடுகளை கண்காணிக்கும் குற்றவாளிகளுக்கோ அல்லது சாத்தியமான தனிநபர்களுக்கோ பெறுமதிமிக்க தகவல் வெளிப்படலாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler எச்சரித்துள்ளார். உதாரணமாக, நீங்கள் காட்டும் பயண திட்டங்களை அல்லது சுயபடங்களை பகிர்வது பொருத்தமற்றதெனவும் அத்தகைய தகவல்கள் உங்களை பின்தொடரும் குற்றவாளிகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டு சொத்து பற்றிய விவரங்களை சேகரிக்கும் தனிநபர்களுக்கோ சாதகமாக அமையும் என தெரிவித்துள்ளார். பயணங்களுக்காக குறிப்பாக பாடசாலை சிறார்களை ஏற்றிச் செல்லும் போது வாகனங்கள் மற்றும் சாரதிகளை தேர்ந்தெடுப்பதில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அவர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வுகளின் போது சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகத்தால் இது குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். நேற்றைய அமர்வின் போது முறையற்ற வார்த்தைகளை பயன்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று நிலைய கட்டளை 82(1) கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே சபாநாயகர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட அத்தகைய வார்த்தைகள் ஹன்சாட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன என்றும் நேற்றைய அமர்வுகளின் போது முறையற்ற மொழி பயன்படுத்தப்பட்டது குறித்து விசாரிக்க நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகத்திற்கு தான் உத்தரவிட்டதாகவும் சபாநாயகர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல், தென் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 14 மீனவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இலங்கை காவலில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிப்பதற்கு தேவையான அனைத்து தூதரக நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு அவர்கள் பாதுகாப்பாக நாடு திரும்புவதற்கு வழிவகை செய்யுமாறு வலியுறுத்தி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்திய மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது ஆழ்ந்த கவலை அளிக்கின்றதென அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் கைது செய்யப்பட்ட பல மீனவர்கள் இன்னும் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 128 மீனவர்களும் 248 மீன்பிடி படகுகளும் இலங்கை காவலில் உள்ளது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதும் அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் மீன்பிடி தொழிலை முதன்மை வாழ்வாதாரமாக நம்பியுள்ள கடலோர சமூகங்களை ஆழமாக பாதித்துள்ளது. அவர்களின் குடும்பங்களுக்கு கடுமையான துன்பங்களை ஏற்படுத்தியுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு காண கூட்டு பணிக்குழுவை மீண்டும் உயிர்ப்பித்திடவும் இருதரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீடித்த தீர்வை அடைந்திட ஒருங்கிணைந்த முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தானின் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ளூர் நீதிமன்றம் ஒன்றின் வெளியே இடம்பெற்ற வெடிப்பு சம்பவத்தில் குறைந்தது 12 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. வெடிப்புக்கான காரணம் உடனடியாக தெரியவரவில்லை எனவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத் மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வெடிப்பு இடம்பெற்ற பகுதியில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.